Yazhpanam Chankanai பகுதியில் வசித்து வரும் குடும்பம் தெருவோரத்தில் அனாதரவாக நிற்கின்ற நாய்களை வீட்டிற்கு எடுத்துச் சென்று அவற்றினை வளர்த்து வருகின்றனர். ஆரம்பத்தில் இரண்டு நாய்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணியானது தற்போது முப்பத்தொன்பது நாய்கள் வரையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நாய்களை தங்களது சொந்த பிள்ளைகள் போலவே வளர்த்து வருகின்றனர். குறித்த குடும்ப தலைவர் எதிர்வரும் காலங்களில் நாடளாவிய ரீதியில் நடைப்பயணம் ஒன்றை மேற்கொண்டு பலரது கையெழுத்துக்களை சேகரித்து நாய்களின் பாதுகாப்புக்கான சட்டங்களை இயற்றுவதற்கு ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
வணக்கம், நான் தான் பாரிவேந்தன். நாய்கள் கா தெரு நாய்கள் காப்ப சங்கானையில், யாழ்ப்பாணம் சங்கானையில் வச்சிருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து தற்சமயம் முப்பத்தொம்பது நாய்கள்கிட்ட இருக்குது. எல்லாம் ரோட்லேருந்து எடுத்ததுகள் தான். அவைகளுக்கான ட்ரீட்மெண்ட்டுகள் அதுகள் எல்லாம் நாங்கள் ஆரம்பத்தில் இருபது நாய்க்கிட்ட சொந்த காசை வச்சு செய்துட்டு வந்த நாங்கள் தற்சமயம் வந்து உதவி வாங்கித்தான் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அந்த உதவியும் பூர்ணமாக எங்களுக்கு கிடைக்கிறே இல்லை. ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க எங்களோட காணொலிகளை. இப்போ வந்து புதுசாக இந்த காணொலி வந்து புதுசாக வந்த கூட்டோட கூடு நிதி வாங்கி கூடு கட்டியிருக்கிறோம். அந்த கூட்டோட மேலதிகமாக அவைகளுக்கான பணிகள் செய்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை வந்து பதிவிடுறோம். கட் பண்ணுங்க. இந்த பணியை வந்து நாங்கள் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷமாக செஞ்சு கொண்டு வரோம். ஆரம்பத்தில் தலவாக்கலையிலிருந்து என்னுடைய மனைவி ஒரு அலுவலாக போன இடத்துல, மீட்டிங் ஒன்று போன இடத்துல ரோட்ல இருந்து ரெண்டு குட்டியை தூக்கணும் வந்ததில் தொடங்கின பணி இப்பொழுது எங்கள்கிட்ட முப்பத்தொம்பது நிற்குது. அதோட இறந்த அவைகளையும் சேர்த்து ஒரு ஐம்பது நாய்க்கிட்ட வருவினம். இந்த பணியை நாங்கள் இதோட கைவிட போகிறதில்ல. எங்கள்கிட்ட உடம்புல தெம்பு இருக்கும் வரையும் நானும் என் மனைவியும் சேர்ந்து செய்வோம். அதோடு சேர்த்து நீ காலப்போக்கில் இந்த பணியை வந்து விரிவுபடுத்தி தெருநாய்களுக்கான ஒரு சிறந்த சேவையாக நாங்கள் வழங்குவோம். அதுக்கு வந்து உங்கள் எல்லோருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. என்ன சொன்னால் இந்த பணியை பொறுத்தவரையும் நிதின்றது மிக மிக முக்கியம். என்ன சொன்னால் ஒரு நாய்க்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு பார்த்தா குறைஞ்ச ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு குறைய முடியாது, அதுக்கு மேலே தான் முடியும். அதனால் வந்து நிதி உதவி தேவை. உங்களால் முடிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு நிதிகளை தந்து இவர்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு உந்துகோலாக அமையலாம். உங்களால் வளர்க்க முடியாது, செய்ய முடியாதுன்னா நாங்கள் செய்கிறோம். உங்களிடமிருந்து நிதியை எதிர்பார்க்கிறோம். நிதியை நீங்கள் கையாளும் போது நாங்கள் மாதம் மாதம் எங்களுடைய பப்ளிக்காக நாங்கள் கணக்கு போடுவோம். இப்போ டிக்டாக்ல போடுறோம். வருங்காலத்தில் யூடியூப், ஃபேஸ்புக் பேஜுகளில் நாங்கள் கணக்கு வழக்குகள் எல்லாம் போட்டு கொண்டு வருவோம். அதனால் நிதி வந்து பிரச்சனை இல்லாமல் கையாளப்படும். எங்களுக்கு நிறைய தேவைப்பாடுகள் இருக்குது. இப்போவே அவைகள் கூடு மட்டும்தான் அமைச்சிருக்காங்க. அவைகள் வெளியில சுதந்திரமா விளையாடுறதுக்கு எல்லாம் இடம் இல்லை. அதோட சமைக்கிறதுக்கு ஒரு குசினி இல்லை. அதோட சேர்த்து அவைகளுக்கான நிறைய தேவைப்பாடுகள் இருக்கு. அந்த தேவைப்பாடுகள் என்னன்றதை ஒவ்வொரு விஷயமா நான் சொல்றேன். இனிமே கூட காட்டி போட்டு ஆ ஆரம்பத்துல வந்து அந்த ரெண்டு நாயை காப்பாற்றணும் என்ற இதுல கொண்டு வந்த இது அதோட காலப்போக்கில் பழகும் பொழுது எங்களுக்கு இப்படி நிறைய நாய்கள் இருக்கும் ரோட்ல இருக்கும்போது எங்களுக்கு ஒரு சின்ன கவலைகள் அதுகள் வரும் பொழுது நாங்கள் தூக்கி தூக்கி கொண்டு வருவோம்.
இது நீங்கள்
மற்றபடி ஆட்கள் அடித்தாலும் எங்களால் முடியுமான இதுகளை நாங்கள் போய் செய்வோம். எங்களை நாங்கள் வளர்க்குறது மட்டும் இல்லை, எங்களுடைய காப்பகம் சார்ந்த வெளியிட நாய்களுக்கும், அதாவது தெரு நாய்களுக்கும், வீட்டில் வளர்க்குற ஊர் நாய்களுக்கும் நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்து கொண்டு வரோம். அதாவது ஊசி போடுறது, போய் குளிக்க வார்த்து விடுறது, அவையில இப்போ வயசு போன ஆக்கள் எல்லாம் நாய் வச்சிருந்தா குளிக்க வாக்க கஷ்டப்படணும், அவையில குளிக்க வார்த்து விடுறது, அப்படியான பல விஷயங்கள் செய்கிறோம். இந்த விஷயம் மேன்மேலும் போகணும்னு சொன்னா முதல்ல எங்களுடைய காப்பகம் வந்து ஆரம்ப இதை வந்து நிவர்த்தி செஞ்சிருந்து இந்த வேலைகள் எல்லாம் சுலபமாக இருக்கும் பட்சத்துல தான் நாங்கள் வேண்ட வேலையை முடிச்சுட்டு அவையந்த வேலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால வந்து எங்களுடைய வேலையை எங்களுடைய காப்பகத்தின் வேலைகளை அவ்வளவு பூர்த்தி செய்யப்பட வேணும். இல்லாமல் அறகுறையா இருக்கு. இப்போ அவைண்ட இதுகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சுட்டு மேலதிகமாக எங்களுடைய சேவைகளை தொடர போறோம். அது மட்டும் இல்லாம இதுக்குள்ள வந்து தன்னார்வலர்களை நாங்கள் உள்வாங்கி எங்களுடைய சேவையை விரிவுபடுத்துறதுக்காக எண்ணி இருக்கிறோம். எல்லாத்துக்குமே மூலதனம் எங்களுடைய காப்பகத்தின் தேவைப்பாடுகள் முதல்ல நிறைவேற்றப்படும் பட்சத்துல தான் நாங்கள் மேலதிகமாக ஆஹ் எங்களுடைய சேவைகளை தொடர முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்படியே நாங்கள் ஆஹ் தத்தெடுத்து வளர்க்குறதுல பிரயோசனம் இல்லை. இதை வந்து மக்களுக்கு கொண்டு போகணும், மக்கள் கொண்டு போகணும். நாட்டுல வந்து இது ஒரு சட்டமாக இயற்றப்பட வேணும், நாய்களுக்கு என்று சொல்லி சட்டங்கள் இயற்றப்பட வேணும். எல்லாத்துக்குமே நாங்கள் ஆஹ் அரசாங்கத்தை ப்ரெஷர் பண்றதுக்கெல்லாம் இருக்கிறோம். இதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய காப்ப வேலை முடிஞ்ச பிறகு நான் என்னுடைய மனைவியை காப்பத்துக்கு பொறுப்பாக விட்டுட்டு அவளோட ஒரு ஆளை உதவிக்கு விட்டுட்டு நான் வந்து இலங்கை முழுவதும் வந்து நடைபயணம் மேற்கொண்டு ஆஹ் மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து வேட்டை நடத்தி ஆஹ் கோரிக்கைகள் வச்சு, இந்த நாயகர் சார்பாக கோரிக்கைகள் வச்சு கையெழுத்து வேட்டை நடத்தி அதை கொண்டு போய் ஜனாதிபதி செயலகத்துல கொடுத்து இதை வந்து ஒரு அரசாங்க வேலையாக நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய பணிகள் நடைபெறும். ஆஹ் எனவே இந்த ஆஹ் தெருநாய்களுக்கு வந்து நாங்கள் ஒரு உந்து சக்தியாக அமைஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையை வந்து மேலும் ஆஹ் நல்லபடியாக மாற்றுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ இந்த ஏதாவது சம்பவங்கள் நடந்துட்டு நாய்கள் கூட காணாமல் போயிருக்கு.
எங்கள்ட நாயல் வந்து இடைக்கிட காணாம போவோம். என்ன மதில் இல்லை, வேலி மட்டும்தான். அன்றைக்கு கூட இடையில அடிபட்டொண்டு இறந்துட்டுது. எங்களோட வீட்டுல முதல் வளர்த்த வீட்டுக்குள்ள வீடு பூந்து அடிச்சது. அந்த கேஸ் வேற இப்ப கோர்ட்ஸில் ஓடிக்கொண்டிருக்கு. நாங்கள் எல்லாத்தையுமே முகம் கொடுப்போம். என்ன சொன்னா நாங்கள் இவர்களுக்காண்டி வாழ்றோம், நாங்கள் இதை நாங்கள் பின்வாங்க மாட்டோம். இந்த கேஸை கூட நாங்கள் அவருக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து இதை வந்து சமூகத்துக்கு ஒரு நியூஸாக கொண்டு வருவோம். அதாவது நீங்க நாய் மேல கை வச்சா, தெரு நாய் மேல கை வச்சாலோ இல்லாட்டி எந்த ஒரு நாய் மேலேயோ பிராணி மேல கை வச்சா கூட நாங்கள் அங்கே தலையிட்டு அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுத்து நாங்கள் நீதியை காப்பாற்றுவோம். என்ன சொன்னா அதுகளும் ஒரு உயிர் தான். அந்த உயிரை அந்த உங்களுக்கு மனுஷனுக்கு எப்படி ஒரு வலி வருதோ, அதாவது பசி வந்தா எப்படி நீங்க துடிப்பீங்களோ, ஒரு அடிபட்டா எப்படி துடிப்பீங்களோ, அதே மாதிரி அந்த உயிரும் துடிக்கும். அண்ணன் உங்களுக்கு ஆறு அறிவு, அதுக்கு அஞ்சு அறிவு. அந்த ஒரு அறிவு வித்தியாசம் மட்டும்தான் ஒழிய மற்றபடி உணர்வுகள்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அதனால எல்லாரும் அதை மதிக்க வேணும், ஆஹ் அதுகளை வளர்க்கறதுக்கு முன் வர வேணும்ன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களோட நாய் காணாமல் போயிருக்கிறது வந்து நீங்கள் எவ்வாறு நடவடிக்கை முன்னெடுத்தீங்க?
கட் பண்ணீங்க தானே? நாங்கள் நாயில காணாம போகும் பட்சத்தில் நாங்கள் உடனடியாகவே தேடுதல் வேட்டையில இறங்கிடுவோம். அது எந்த சாமமாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, விடியப்புறமா இருந்தாலும் சரி, எந்த நேரம்னாலும் தேடுதல் வேட்டைக்கு இறங்குவோம். அடுத்தபட்சமாக எங்களுக்குன்னு சொல்லி ஒரு சாத்துன்னு சொல்ற ஐயா இருக்கிறார். சில பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த ஐயாட்ட போய் நாங்கள் சாத்திரம் கேட்போம். அந்த ஐயா எங்களுக்கு ஒரு நாயை தவிர இது வரைக்கும் ஒரு பத்து நாய்க்கிட்ட துளைஞ்ச நாயில கண்டுபிடிச்சு தந்திருக்காரு. அப்ப அதனால நாங்கள் வந்து துளைஞ்ச நாயை அப்படியே துளைஞ்சு விட மாட்டோம். எங்களுடைய தேடுதல் வேட்டைகள், சாத்திரம் கேட்கறதுகள், அப்படியான விஷயங்களூடாக அந்த நாயை திருப்பி நாங்கள் கொண்டு வருவோம் எங்களோட காப்பத்துக்கு.
சாத்தனை இருக்கிறத விட நீங்கள் தேடுறதுக்கு வேறு எவ்வாறு முறைகளை பயன்படுத்துவீங்க?
உம் தேடுறதுக்கு நாங்கள் ரெண்டு உதவிக்குன்னு கேட்டால் ஒருத்தரும் பெற போறது இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான், நானும் இல்லாட்டி வைஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம். ஃபேஸ்புக்குகள் இதுகளூடாக பப்ளிசிட் பண்ணுவோம். இப்படி என்னென்ன வழி இருக்கோ அந்த வழிகள் அனைத்து வழிகளாலையும் நாங்கள் எங்களோட முயற்சியை மேற்கொண்டு அந்த நாயை திருப்பி எங்களோட ஷெல்டரை கொண்டு வரதுக்கான பணியை மேற்கொள்வோம்.
நீங்கள் செய்யக்குள்ள வந்து எவ்வாறான சவால்கள் உங்களுக்கு வந்து?
இதுல வந்து இந்த பணியில வந்து சவால்னு சொல்லும் பொழுது நிறைய சவால்கள் இருக்கு. ஒன்று வந்து அக்கம் பக்கத்தினரை சமாளிக்கணும், போற இடங்கள்ல ஒரு நாயை டிஸ்கஸ் பண்ண போற இடங்கள்ல வந்து இருக்கிற ஆட்களை சமாளிக்கணும், அரசாங்கத்தை சமாளிக்கணும், பிஹெச்ஏ சமாளிக்கணும். எல்லாமே ப்ராப்பரா இருந்தா கூட சில பேர் வந்து இதுகளுக்கு வருவாங்க. எல்லாரையும் சமாளிச்சு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் நாங்கள் எதுக்குமே பயப்பட்டு பின்வாங்கினதில்லை. யார் வந்தாலும் நேருக்கு நேராக கதைச்சு சமாளிச்சு கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரேவதி அண்ணா.
நீங்கள் வந்து இதை செய்யக்குள்ள வந்து உங்களோட ஹஸ்பண்டோட பிரச்சனைகள் அப்படி நாயில் வளர்க்குறதால முரண்பாடு?
எனக்கும் இவருக்கும் முரண்பாடு வந்ததில்லை. ஆனால் ஆரம்பத்தில் வந்து நான் ரெண்டு பேரை கொண்டு வந்தேன். நான் கொண்டு வந்த நேரமே என் கொண்டு வரீங்களன்னு கேட்டவர். கேட்டுட்டு பிறகு நான் வேலைக்கு போகிற நேரம் எல்லாம் அவர் தான் அந்த நாயலை கூட பராமரிக்கிறது. என்னன்னு சொன்னால் தாய் இல்லாமல் ரோட்டில் நின்று கொண்டு வந்த நாய்க்குட்டிகள் வந்து அவைக்கு பாலுகள் அதுகள் வச்சு தான் வளர்க்கணும். இங்கே அஞ்சரைக்கு போய் வாங்கி அதை வைக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு நான் போனால் ஒரு நாளைக்கு அவர் போவார். அப்படி இந்த எண்ணில இருந்து அவருக்கும் அந்த நாட்டம் வந்து அப்படியே ரெண்டு பேருமே இப்போ இவங்களுக்காகவே எங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துருக்கோம்.
நீங்கள் இந்த நாயின் கூடுகளுக்கு வந்து என்னென்ன வசதிகள் விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க?
நாயலின் கூட்டுக்கண்ணா இப்போ கூடு வந்து அஞ்சு கூடு நாங்கள் போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ இனி சுத்து மதில்கள் அடித்து அவையில் ஓடி ஆடி விளையாடுறதுக்குரிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும். அதை விட எங்கண்ட பள்ளக்காணி பள்ளக்காணி இந்த பள்ளக்காணிக்குள்ளே வந்து மழை காலம் எல்லாம் தண்ணி நிற்கும். போன மழைக்கெல்லாம் சரியாக சிரமப்பட்ட நாங்கள். அப்போ அதை கொஞ்சம் மண் போட்டு உயர்த்தி போட்டு அங்கால மீதம் இருக்கிற அந்த காணிக்கு இருக்கிற கல்லுகள் எல்லாம் அப்புறப்படுத்தி போட்டு நாங்கள் அதெல்லாம் நீட் பண்ணிட்டு இவங்களை சுதந்திரமான முறையில் வளர்க்க, அதாவது எங்களை வீட்டில் வீட்டுக்கு வீட்டை சுற்றி செப்பரேட் பண்ணிட்டு அவைக்கண்டு சொல்லி செப்பரேட் பண்ணிட்டு அப்படியே அவங்கள பகல் டைம்கள்லையோ எனி டைம் அவைய திறந்து விட்டுட்டு அவைய விரும்புகிற டைம் போய் கூட்டுக்க படுக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பை செய்கிறதுக்கு இருக்கிறோம். அதே நேரம் டேங்க் வசதி இல்லைன்னா தண்ணி வந்து நாங்கள் அள்ளி அள்ளி கொண்டே தான் கழுவ வேண்டியிருக்கு. இப்போ பைப் லைன் ஒன்று செய்து டேங்கும் நாங்கள் கட்டி விட்டோம்னு சொன்னால் அவைக்கு டிரெக்டாக கூட்டுல கழுவிக்க எங்களுக்கு தண்ணி மிச்சமாக இருக்கும், டாய்லெட் பிட்டுகள் வெளியாக நிரம்பாமல் இருக்கும். அப்போ அந்த தேவைப்பாடுகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இவைக்கு வந்து மருத்துவ தேவைகள் நிறைய இருக்குது. மருத்துவ தேவைகள் இருக்குது. மற்ற டாக்டர் இங்கே வார டைமில் வந்து நாங்கள் சும்மா பப்ளிக்காக வச்சொன்றும் செய்யலாது. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி சின்ன ஒரு ரூம் மாதிரி ஒன்று செய்ய கிடக்குது. மற்ற சமைக்கிறதுக்கு அவைக்கு ஒழுங்கு பண்ண வேண்டி கிடக்கு ஒரு ரூம் உண்டு, கிளீனிங்கு கண்டு இப்படி பல தேவைப்பாடுகள் இருக்குது. இப்போதைக்கு இவங்க அந்த அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆயினா தான் நாங்கள் மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கலாம். நோ நார்மலாக உணவு தேவை, மருத்துவ தேவை, அது அன்றாடம் இருக்கிற தேவை. ஆனால் இந்த நிரந்தரமான தேவைகள் சிலது இருக்குது. அந்த தேவைகள் முடிஞ்சுதுன்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுக்கும் ஃப்ரீ ஆயிடுவோம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொன்றும் செய்து கொண்டிருக்கோம். எங்களோட உடல் சரியாக கஷ்டப்படுது. அப்போ கூட சில நேரங்கள்ல எங்களால் சில அசௌகரியங்களை சந்திச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அதால் வந்து வேலையை கொஞ்சம் இலவுபடுத்திட்டோம்னு சொன்னால், என்னென்னா மற்ற காப்பகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே சம்பளத்துக்கு ஆள் வச்சு தான் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஓனர் வேறு ஒருத்தராக இருப்பாங்க, அவங்க சம்பளத்துக்கு நிற்பாங்க.
ஆனால் நாங்கள் வந்து இங்கே எங்கண்ட வாழ்க்கையை வந்து நாங்கள் இவங்களோடய செலவழிச்சு கொண்டே இருக்கிறோம். எங்களுக்குண்டு தேவைப்பாடு இருக்குது. எல்லாருமே நாய் வளர்க்குறோம்டா போல நாங்கள் இதை ஏதோ சம்பளத்துக்கு செய்து கொண்டிருக்கணும் இருக்கணும். இதுக்கு நடுவில் எங்களுக்குண்டு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை வந்து நாங்கள் வாழவே இல்லை இன்னுமே சரி வர. ஆனபடி அதை அதை அதற்கான உழைப்பை தேடி நாங்கள் போக வேணும். அப்போ எல்லாமே இதுக்கு இருக்கிறபடியாக எனக்கு இந்த இப்போதைக்கு இந்த அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தி ஆயினா கொஞ்சம் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமெண்டு.
நீங்கள் இப்போ இந்த தங்குறதெல்லாம் அங்கே நீங்கள்?
நாங்களும் இங்கே தானே. அது வீடு இன்னும் முடியலை. என்னன்னு சொன்னால் நிலம் இழுக்கலை. நாங்கள் ஆரம்பத்தில் வேறு பிளான்ல வந்தது வந்தது ஆனால் சுத்து மதில்களும் இல்லை தானே. நாங்கள் இல்லாட்டி அவங்க குளறுவாங்க. இரவுகளில் அக்கம் பக்கத்தில் ஆட்கள் இருக்கணும், அப்போ பிரச்சனைகளை சந்திக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கட்டப்பாவை கட்டியிருக்கிற அந்த வாசல், அந்த வாசல்லாம் நாங்கள் படுக்கிற அந்த ரூம் அது வந்து நிலம் தச்சமயம் இழுக்கல இழுக்கணும். எங்கண்ட வேலையில நாங்கள் ஆறுதலாம் செய்யலாமேன்னு சொன்னால் அது நாங்கள் படுற கஷ்டம். ஆனால் இந்த பிள்ளைகள் இந்த வேலைகளை பூர்த்தி ஆயிட்டுன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த கட்டம் எங்கண்ட வேலைக்கு வந்து நாங்கள் உரிய நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். நாங்கள் இதுக்குள்ளதான் படுக்கிறோம், வாழ்கிறோம். உறவாக் போட்டுட்டு அதுக்கு மேலே பாய் போட்டு தான் படுக்கிறோம். கஷ்டத்தை வெளியில சொல்கிறோம் மண்டி இல்லை. எங்கன நிலம் அப்படி இருக்கு. என்ன சொன்னா சில பேர் பார்க்குறவ என்ன நம்ம வெளிநாட்டுல இருந்து எல்லாருமே பார்க்குற எல்லாருமே உதவி செய்ய போறது இல்லை. பார்க்குற எல்லாருமே உதவி செய்யறாங்க, இவங்க பந்தாவா வாழ்றாங்கன்னா முடிஞ்ச எங்கட பைக் இருக்கா நீங்க போய்களை படம் எடுத்துட்டு போங்க என்ன சொன்னா எல்லாரும் அப்படித்தான் வாழ்றாங்க. எல்லாருமே எல்லா வசதியோடையும் வாழ்றாங்க. நாங்க இவங்களுக்காண்டி சில சந்தோஷங்களை இழந்து வாழ் வாழ்ந்தா கூட நாங்க அதை இழப்பாவே யோசிக்கிறது இல்லை. இதுதான் எங்கட நிலைமை. நாங்கள் அவங்களோட சேர்ந்து தான் எங்கண்ட வளர்ச்சியும் இருக்கு. இப்போ அவங்களுடைய எல்லா தேவையும் பூர்த்தி ஆயினா பிறகு நாங்கள் எங்கண்ட பாதையை நோக்கி ஓடுவோம் என்று சொன்னால் அதை நாங்கள் மக்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இந்த பிள்ளைகளுக்கான விஷயங்களை வந்து நாங்கள் எங்களுக்கு பூர்த்தி செய்திருந்தாலே நாங்கள் அடுத்த கட்டம் மெல்ல மெல்லமாக உழைச்சி நாங்கள் முன்னுக்கு வருவோம் என்று சொல்லி சொல்லிக்கொள்கிறோம்.